Hello friends, welcome back to Scoreasy Academy. நான் உங்கள் சுபின். நாம் வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனிமங்கள் டோட்டல் elements elements ஓகேவா? இது தமிழில் வந்து தனிமங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது தான். நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் புக்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுவே என்சிஆர்டி பார்த்தோன்னா வேற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து railway எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா என்சிஆர்டி புக்கில் இருக்கிறது மட்டும்தான், அந்த இதை தான் நீங்கள் வந்து போடணும். ஓகேவா? டோட்டல் எலமெண்ட் எத்தனை இருக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி பதினெட்டு எலமெண்ட் இருக்குது டோட்டல் என்சிஆர்டி புக்கு படி. டோட்டல் தனிமங்களின் எண்ணிக்கை வந்து நூற்றி பதினெட்டு. இது வந்து முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? நூற்றி பதினெட்டு. இதில் நேச்சுரலாக இயற்கையில் கிடைக்கக்கூடியது தொண்ணூற்றி நாலு. அப்போது நாம் வந்து ஆய்வகத்தில் உருவாக்குனது மேன்மேடு எத்தனைனா இருபத்தி நாலு. ஓகேவா? இந்த மூணு நம்பரும் படித்து வச்சுக்கோங்க. இது வந்து டென்த்து என்சிஆர்டி புக்கில் பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் எலமெண்ட் அப்படிங்கக்கூடிய டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து எடுத்த எடுத்தது தான் இந்த இது. இன்னொன்று நம்மளோட ஸ்கூல் புக்கில், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் புக்கில் நைன்த்து ஸ்டாண்டர்டு சயின்ஸ் புக்கில் கொடுத்தது பேஜ் நம்பர் நூற்றி பதினாலில் இருக்கும். இதோட டாபிக் வந்து பருப்பொருட்கள், மேட்டர் அரவுண்ட் அஸ், அந்த யூனிட்டு கீழே வரக்கூடியது. எத்தனை தனிமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். டோட்டல் வந்து நூற்றி பதினெட்டு தனிமங்கள். ரெண்டுலேயுமே நூற்றி பதினெட்டு தான், அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதில் நேச்சுரலி இயற்கையாக கிடைக்கக்கூடிய தனிமங்கள் எத்தனைன்னு கொடுத்துருக்காங்க, தொண்ணூற்றி ரெண்டு. மே நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய elements தொண்ணூற்றி ரெண்டு. இங்கே எத்தனை கொடுத்துருக்காங்க, தொண்ணூற்றி நாலு. ஓகேவா? அப்போது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஆறு வந்து மேன்மேடு, ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணக்கூடியது. அப்போது தமிழ்நாடு ஸ்கூல் புக் படி டோட்டல் நூற்றி பதினெட்டு, அதில் நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது தொண்ணூற்றி ரெண்டு, மேன்மேடு வந்து இருபத்தி ஆறு. என்சிஆர்டி படி தொண்ணூற்றி நாலு நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது, இருபத்தி நாலு வந்து மேன்மேடு. நீங்கள் வந்து railway இல்லைன்னா எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதினாலும் வேல்யூ வந்து நீங்கள் இதை தான் என்சிஆர்டி புக்கை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மேக்ஸிமம் இப்படி ஒரு இது வராது மிஸ்டேக். எல்லா புக்லேயுமே சயின்ஸுங்கிறது அந்த ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இதாக இருக்கும், எல்லா புக்லேயுமே சேமாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாமே என்னன்னு தெரியல, த என்சிஆர்டி புக்கில் வேறு கொடுத்துருக்காங்க, இந்த ஒரு இது மட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் புக்கில் வேறு கொடுத்துருக்காங்க. நெட்டில் பார்த்தா வேறு ஏதோ ஒன்று இருக்குது. ஓகேவா? நான் வந்து வீடியோ நம்பர் ஃபோர்டீன் கெமிஸ்ட்ரி கிளாஸில் அட்டாமிக் ஸ்ட்ரக்சரில் கிளாஸ் நம்பர் ஃபோர்டீன் அப்படிங்கக்கூடிய கிளாஸில் நான் நெட்டை பார்த்து சொல்லியிருப்பேன். அது வந்து தப்பானது, அதனால அந்த வீடியோவை டெலீட் பண்ணியிருந்தேன். ஓகேவா? அதை மட்டும் அந்த ஃபுல் வீடியோவை டெலீட் பண்ணியிருந்தேன். ஏன்னா யாராவது பார்த்து தப்பாக படிச்சிடக்கூடாது, அதனால் அந்த ஃபுல் வீடியோவை நான் டெலீட் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து இந்த இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறீங்கன்னா இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்து புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த வேல்யூ தான் நீங்கள் வந்து எழுதணும். ஓகேவா? இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இது கொஸ்டின் அடிக்கடி கேட்கக்கூடியது. இந்த இது இந்த எல டோட்டல் எலமெண்ட் என்ன, நேச்சுரலி கிடைக்கக்கூடிய எலமெண்ட் என்ன, மே ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குன எலமெண்ட் என்ன அப்படிங்கக்கூடிய கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மூணு வேல்யூவும் கண்டிப்பாக மனப்பாடமாக இருக்கணும். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, ஜெய்ஹிந்த், பை.